Om Sairam. என் அன்பு குழந்தையே, கடைசி வாய்ப்பு இது. ஒரே ஒரு நிமிடம் கேட்டுவிடு. நீ மனதில் வைக்கும் முழு நம்பிக்கைதான் உன்னை இந்த சாயின் இடத்தில் மிக அருகில் கொண்டு வந்து சேர்த்து விட்டது. இதை எப்போதும் மறக்காதே. நிச்சயம் நான் உன்னுள் தான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். உனக்கு நான் நல்லது செய்ய தயாராகிவிட்டேன். நல்லதே நினை. என் பிரச்சனையை என் சாயி தீர்த்து வைப்பார் என்று முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நான் சரி செய்து வைப்பேன். இதை எக்காரணம் கொண்டும் மறக்காதே. உன்னுடைய கண்களிலும் உன்னுடைய பார்வையிலும் எப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறையான வார்த்தைகள் என எதுவாக இருந்தாலும் தெரியட்டும். ஆனால் நீ அதையெல்லாம் தூக்கி எறிந்து விடணும். நிச்சயம் நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை அலட்சியப்படுத்தி விடாதே. எச்சரிக்கையாக இருக்கணும். மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். எதையாவது தகாததை பார்த்துவிட்டு அச்சோ ஏதாவது தவறாக நடந்து விடுமோ என்று பயப்படாதே. எதற்காகவும் எதை கண்டும் பயப்படாதே. உன் பிரச்சனைகளை உன்னிடம் இருந்து நீக்கி நீ நினைத்த அனக்கும் அனைத்தும் உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். கவலையே படாதே. தினமும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நீ உன் பிரச்சனைகளை தீர்க்க உன் சாயி முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக உன் பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். அதனால் தான் இறுதி வாய்ப்பு என்று சொன்னேன். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை விட அதிக குழப்பங்கள் தான் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ பிரச்சனைகளை நினைத்தே இது ஏன் இப்படி நடக்கிறது, இதை எப்படி சரி செய்து கொள்வது என்று கேள்வி கேட்டே மனதை குழப்பிக் கொள்கிறாய். அந்த பிரச்சனையே குழப்பமாக இருப்பதால் மீண்டும் மீண்டும் பெரிதாகிறதே தவிர அதிலிருந்து நீ வெளியே வருவதற்கு ஒரு வழியும் பிறக்கவில்லை. உன் வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். எவ்வளவு வேகமாக போகிறாய் என்பதை விட எந்த பக்கம் போகிறாய் என்பதுதான் முக்கியம். முயற்சி தோற்றுப்போனால் தளர்ந்து விடாதே.
நம்பிக்கையோடு எழுந்து வா. விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் என்று நம்பு. உழைக்காமல் எதையும் அடைய விரும்ப முடியாது என்று உனக்கு தெரியும். உன் உழைப்புக்கு நிறைய தடைகள் வந்தாலும் அதிலிருந்து மேல் நோக்கி செய்து கொண்டிருக்கிறாய், சென்று கொண்டிருக்கிறாய். உன் பக்கத்தில் கெட்டதை நெருங்க விட மாட்டேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது. நான் உன் அருகில் இருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்வேன். நீ வாழ்க்கையில் சிந்திய கண்ணீருக்கு பதில் தரப்போகிறேன். உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த வாழ்க்கை ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே உள்ளது என்று கலங்காதே. நீ செய்த நன்மைகள் எனக்கு தெரியும், உன் நல்ல எண்ணங்கள் எனக்கு தெரியும். அதற்கான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. சாயின் நாமத்தை சொல்ல சொல்ல, உச்சரிக்க உச்சரிக்க நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். நீ செய்யும் காரியம் பொங்கி தழைக்கும். உன்னை நீயே வருத்தி கொண்டால் நோய்வாய்ப்பட்டு விடும். மனதை அலைபாய விடாதே, அலைக்கழிக்காதே. நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்க நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்தும் மாறப்போகிறது, நல்ல விதமாக மாறப்போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. அழுததெல்லாம் போதும். இனி அழுத காலமெல்லாம் போய் சந்தோஷமாக இருக்கும் காலம் உன்னிடம் நெருங்கி வந்து விட்டது. நல்ல நேரத்தில் நல்ல வேலையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை தொடர்ந்து கண்காணித்து பாதுகாத்து கொண்டு வருவேன். இன்னும் என் பிள்ளைகளின் நல்ல குணங்களை மென்மேலும் அதிகப்படுத்தி தக்க சமயத்தில் உங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுவதுமாக வழங்கி உங்களின் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்துவேன். இது என் சத்திய வாக்கு. என்னை முழுவதுமாக நம்பும் என் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உங்களை பாதுகாப்பது மட்டும்தான் என் கடமை. என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். நல்லது நடக்க மட்டும்தான் செய்வேன். பயப்படாதே. இனி நீ நிம்மதியாக வாழ்வாய். உன் பிரார்த்தனைகளை செவிகொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றும் விதமாக ஒவ்வொரு செயலாக செய்து காண்பிக்கப் போகிறேன். நீ அளவு கடந்த பக்தி என் மேல் வைத்திருக்கிறாய். என் போதனைகளை கேட்கிறாய், படிக்கிறாய், வாழ்ந்தும் காட்டுகிறாய்.
அதுவே என் செல்ல பிள்ளையாக மாற்றிவிட்டது உன்னை. இனி உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சிறப்போடு வாழ வைக்கும் நல்ல நேரம் இப்போது நெருங்கி வந்து விட்டது. நீ ஒன்றை மிகவும் எதிர்பார்த்து விருப்பப்பட்டு என்னிடம் வேண்டிக் கொண்டாய். உன் விருப்பப்படி நீ எதிர்பார்த்தது உன்னிடத்தில் வந்து சேரும். வளமான வாழ்க்கை விரைவில் வாழப்போகிறாய். உனக்கான உறவு உன்னை அழைத்து கொண்டு செல்லப் போகிறது. சோதனை காலங்களை கடந்து விட்டதால் நல்லது நடக்கப் போகிறது. சோதனை கால கட்டத்தால் தான் ஒவ்வொன்றும் உனக்கு தட்டி சென்றது. பயப்படாதே, அனைத்தும் நல்ல விதமாக நல்ல நேரத்தில் நடக்கப் போகிறது. நீ பொறுமையை எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை தரும் என்பதை மறந்து விடாதே. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. பொறுமையாக மட்டும் இரு. ஏன்னா உன் வாழ்க்கையில் ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகாமல் இருந்ததால் தான் ஒரு சில நிகழ்வு நடந்தது. வாழ்க்கையில் பல நேரங்களில், சில நேரங்களில் அல்ல, பல நேரங்களில் விட்டு கொடுத்து செல். அது உனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எதிலும் விடாப்பிடியாக இருக்காது. உன்னுடைய உறவுகள் உன்னை தேடி வரப்போவது. சில நேரங்களில் உனக்கான மனக்கசப்பு ஏற்படுவது சகஜம்தான். அது நிலையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. பார்த்துக்கொள், அது உனது மகிழ்ச்சியை பாதித்துவிடும். விட்டு கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். இறுதி வாய்ப்பு இது. தக்கபடி பயன்படுத்திக்கொள். வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.